சரி, பாட்டு போட்டி.
ஓகே
ஃபோக்ஸ், இப்போ நாங்க பாட்டு போட்டி விளையாட போறோம். யார் ஃபர்ஸ்ட்?
சப்ஸ்கிரைபுக்கு பெல்ல தட்டுங்க மாதிரி தட்டி விடுற.
விட்டுட்டு போயிட்டான்னு அழுவாதடா, உன்னை விட்டுட்டோமேன்னு அவ அழுவணும்டா, தோத்துட்டோம்.
போதும்.
கோரஸ் பாடுறேன்னா உம்பா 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 அப்படின்னு
அந்த இந்த படம் பாத்திருக்கியா? ஏதோ தமிழ் படம் வருது.
பஞ்சதந்திரத்துல
உம்பா உம்பா உம்பா
உம்பா உம்பா உம்பா
உம்பா.
உம்பகமே
செண்பகமே
தென்பொதிகை சந்தானமே.
சந்தானமே தூங்கும் போதே வெற்றும் வானம் கீழே வந்து என்ன எழுப்புதே, உன்ன நினைக்க சொல்லுதே.
தானமே நினைக்க சொல்லு. Hi folks.
Hi folks,
என்னப்பா ஹாய் சொல்ல மாட்டியா?
அவர் எம்ஜிஆர்
ஹாய்.
அவ்வளவுதான், அதுக்குள்ள ஆட்டிடியூட் காட்ட ஆரம்பிச்சிட்டான்.
கண்ணாடி போட்டு இப்பவே எப்படின்னா,
ஏய் சீ, ஏய் நீ தானடா பேசுறேன்னு சொல்ற.
இப்பவே எப்படின்னா
ஏய் இவன் தானடா, இவன் பேசுற சொல்றது ஹாய் மட்டும் அமைதியா இருக்க.
சரி,
நீங்களா யாருடா? How do I tell you?
இப்பதான் பிரியாணி சாப்பிட்டு படுத்தோம். ஒரே உண்டை மயக்கத்துல இருக்கோம் எல்லாம்.
ஆமா ஆமா.
இப்போ வந்து நாங்க ஒரு கேம் ஆட போறோம். அது என்ன கேம்னா, பாட்டுடைய நடுவுல இருக்க லிரிக் வந்து வேர்ட்ஸா சொல்லுவோம்.
யா ம்
அது சாங் என்ன சாங்ன்ட்டு கண்டுபிடிக்கணும்.
கண்டுபிடிக்கணும்.
ஓ
இதுதான் கேம்.
Okay okay.
Wonderful. இது வந்து சூப்பரான
நீ இந்த மச்சான் இவன் பேசும்போது திடீர்னு அந்த இந்த மாடுலேஷன் போயிடும்.
ஓகே.
அவ
ஹே ஜான், அதானடா?
அந்த மாடுலேஷன் எதுக்கு அப்படி போற?
இல்ல இல்ல
நார்மலா பேசு.
இந்த கேம் வந்துட்டு நான் நிறைய வாட்டி மச்சான் கண்டென்ட்டே எடுக்க விட மாட்டான்டா இவன்.
நான் கேட்கறதுக்கு பதில் நீ நார்மலா பேசு.
சரி சொல்லு.
இந்த கேம் வந்து நான் நிறைய வாட்டி வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன்டா ஃப்ரெண்ட்ஸோட, இந்த மாதிரி
ஃப்ரெண்ட்ஸு நாங்க தான், வேற யாரு கூட practice.
Office friends, college friends, நீங்கள் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு.
விளையாடி இருக்கியா? விளையாடி இருக்கியா? அதோட எக்ஸ்பீரியன்ஸை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
ஆமாம் ஆமாம், அதோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். இது வந்து எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணணும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஃபர்ஸ்ட் யார் சொல்றது?
நீ தான்.
நான் தானா?
A few inches later.
Okay. நான் சொல்லிட்டா கண்டுபிடிக்கிறீங்களா?
சொல்லு சொல்லு.
நட்டு நடு ராத்திரியில்
நட்ட நடு ராத்திரியில் வெத்தலைய போட்டு உன் நினைப்ப மெல்லுறேனே நான்
வெத்தலைய போட்டுக்கிட்டு நினைப்ப மெல்லுறேனே சோகமா சொன்னா கரெக்ட். அச்சா, உண்மையிலேயே நிறைய பிராக்டிஸ் பண்ணிருக்கேன்.
சொன்னல, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு சொன்னலடா.
சரி நீ சொல்லு.
லிரிக்ஸ் சொல்லு, நாங்க கண்டுபிடிப்போம் டிஸ்கஸ் பண்ணி.
சரி கண்டுபிடிச்சிருங்களே.
சரி சொல்லு.
ஏய் சொல்லு.
பகவான்
பகவான் சரணம் பகவதி சரணம் சரணம் சரணம்
இல்லடா, ஐயப்பா.
பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா.
சாமி.
அது இல்லடா, இருடா வாடா. பகவான் பேசுவதில்லை, அட பக்தியும் குறைவதில்லை, காதலில் பேசவும் இல்லை, என் காதல் குறைவதும் இல்லை. கண்டுபிடி.
இன்னொரு லைன் சொல்லு.
அவ்வளவுதான், 4 லைன் சொல்லியிருக்கேன். இதுக்கு மேல என்ன இன்னொரு லைனு?
பகவான் பேசுவதில்லை, பக்தியும் குறைவதில்லை,
ஏய் எம்ஜிஆர் வர்றாருடா வெளில.
பகவான்
ஈஸி சாங் தான்.
இல்ல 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 கண்டுபிடிச்சா இரா இரா.
பாட்டை கண்டுபிடி, பாட்டை கண்டுபிடி,
ஷாஜகான் ஷாஜகான் இருந்தா
ஷாஜகான் தான், ஷாஜகான் தான்.
அதுதான் கண்டுபிடி.
பகவான் பேர்
மெல்லினமே மெல்லினமே மெல்லிய காதல் கூசும் காதல் ஒன்றே மிக புனிதமடி
காதல் கூசும் காதல் ஒன்றே
சரி நீ போதும் போதும்.
விமானம் வந்தாந்து பார்க்கும். இங்கிலீஷ் பாட்டு எடுக்கணுமா?
செருப்பு.
தமிழ் பாட்டே பாதி தெரியாதுடா.
என்ன யாரு நீ மகடி படம் பார்த்திருக்கா? டேய் எனக்கு எங்க ஊர் இங்கிலீஷே புரியாதுடா, நீ வேற. அந்த மாதிரி
இல்ல இல்ல மச்சான், யூடியூப் இருக்கிறதுனால அவர் இங்கிலீஷ் சாங் வந்து போறாரு.
பால் டப்பாவா? அவன் பேசும்போதே பாரு, நீ கம்முன்னு இரு, நீ கம்முன்னு இரு.
நீ யாருன்னு எனக்கு தெரியும் மச்சான்.
இப்ப நார்மலா பேசினே இருப்பான், திடீர்னு வருவார் பாரு உள்ள ஒருத்தர்.
இல்ல இல்ல, அவன் கண்ணாடியிலே தெரியுது எனக்கு அவன் என்ன சாங் தேடிக்கிட்டு இருக்கான்.
அதான்
ஊர் உறங்கட்டும் உரைப்பேன் கேளு. ஐயோ இது அர்த்தம்
மச்சான் ஏதோ ஒரு பொண்ணுக்கு அனுப்பிச்ச மெசேஜ ஊர் உறங்கட்டும்
இல்ல இல்ல.
அப்புறமா நான் வேற.
அதுக்கப்புறம் நான் சாவடிச்சிருவேன் சாங்ஸ் எதனா பண்றா.
உனக்கும் எனக்கும் விருப்பம் அந்த மூன்றாம் பால் அல்லவா?
உனக்கும் எனக்கும் விருப்பம். அதான் இதுடா எஸ் ஜே சூர்யா.
டேய் இதுடா எஸ் ஜே சூர்யா பாட்டுடா. அது என்ன பாட்டு? ஐயா ஆஹா
ஏய் இதுலதான் அவர் ட்ரெண்ட் ஆனாரு, ஞாபகம் இருக்கா?
ஆமா
ஒரு எமோஷனல்ல பாடிட்டாங்க.
பாடிட்டேங்க.
பொதிகை மலையை பிரிந்து என் பார்வையில் நீந்துது தென்றல்.
மச்சான் இங்க இருக்குடா.
லேட்டா அங்க இருக்கா? தப்பு தப்பு.
ஓ என்ன சாங் அது?
அந்த படம் தான் கோடி
ஆறாறு கோடி
ஏய் அதெல்லாம் போட
பேர்களில் ஒருவன். அந்த படம் தான்.
நான் ஒரு டிஸ்ட்ராக்ட் பண்றேன், அது கூட தெரியாம கூட சேர்ந்து பாட்டு பாடுறான்.
நான் தானே அதை எடுத்தனே.
ஹரியோனு மெதுவாக
அப்படி போய் கரைக்க என்னத்தடா கரைக்க போற?
உருவாயும் ஒரு காதை கேட்டு
அஸ்திகள் இங்க இருந்து வர மாட்டேங்கிற.
ப்ரோ எனக்கு தெரியாம வருது ப்ரோ. இப்போ
மச்சான் ஸ்டெப் எல்லாம் போட்டு காட்டுறேன்டா.
மச்சான் இருடா இருடா இருடா, யோசிக்கிறேன்டா யோசிக்கிறேன்டா, வரேன்டா வரேன்டா.
டார்லிங்
இவர் நீ நாங்க என்ன டிஸ்ட்ராக்ட் பண்ணோமா?
நான் பண்ணல, கண்டுபிடிக்க கூடாது கேமு.
நான் பண்ணனா? நாங்க பண்ணோமா?
நீ பண்ணா நான் பண்ணக்கூடாது ரூல் கிடையாதுடா.
இருக்குடா. ஃபேர் கேம் விளையாடுங்க பவாஸ்.
ஐயோ மச்சான், அது பாட்டு தெரிஞ்சிச்சு, ஸ்டார்டிங் தெரியலடா.
மச்சான் இருடா இருடா மச்சான் இருடா மச்சான் இருடா
ஒருவன் ஒருவனுக்கே.
பவாஸ், எட்டி விட்டேன் வை.
நீ நதி போல ஓடிக்கொண்டிரு.
ஏய் மச்சான் இருடா இருடா.
மச்சான் மயில் தான் ஏதோ போட்டுறீங்க.
மயிலிறகே மயிலிறகே வருடுகிறாய் என்னை.
ஆனா யார் வின்னரு? நான் தான் வின்னரு. ஏன்னா என் பாட்டு தான் நீங்க ரொம்ப நேரம் கழிச்சு கண்டுபிடிச்சீங்க.
ஏன் தம்பி நீ டிஸ்ட்ராக்ட் பண்ற, ஒரு பிளேயரை டிஸ்ட்ராக்ட் பண்றீங்க இப்போ. நான் பாடுறேன். சரி சொல்றியா?
சொல்றேன்.
மைக் வச்சிரு. என்ன
மருதாணி.
மருதாணி
இல்ல, மருதாணி
விழியிலே
ஏய் சும்மா இருடா, அவங்க சொல்லிட்டு சொல்லு.
தோட்டத்துக்கு
ஏய் இவனா ஏதோ பாட்டு கிரியேட் பண்றான்டா இவன்.
மருதாணி யாரு வச்சது?
மருதாணி
தோட்டத்துக்கே அந்த மருதாணி யாரு வச்சாலோ தேரா தேரா இவ வாரா வாரா.
இவ வாரா காட்டு குயல கட்டிக்கதான் இந்த தமிழ்நாட்டு புயலே வந்து.
புயல கட்டிக்கதான் இங்க நாட்டு புயலே வந்து புயலே வந்திருக்கே ஜோரா ஜோரா.
ஓகே, புரிஞ்சுச்சா? உடனே அப்படி எடுத்துக்கூடாது. மறுபடியும் மறுபடியும். காட்டு குயில கட்டிக்கதான் தமிழ்நாட்டு புயலோ வந்திருக்கே ஓ தோரா ஜோரா.
தமிழ்நாட்டு புயலா வந்திருக்கே அட ஜோரா ஜோரா.
என் பாடுறா எவ்வளவு ஈஸியா கண்டுபிடிச்சிருக்கீங்க.